மேல பற்று வந்து தாமரை இலையில எப்படி தண்ணி ஒட்டாம இருக்கும், அது மாதிரி பற்று வைக்கணுங்கிறாங்க. அதாவது அதை சொல்லியிருக்கிறாங்க ஐயா. ஆனா வள்ளல் பெருமான் அப்படிலாம் இருந்தாங்க. தாய், தந்தை, மனைவி எல்லாருமே பற்று வைக்கல. அவர் சொன்னதை அப்படியே கடைபிடிச்சாங்க. ஆனா நம்ம அந்த அளவுக்கு இருக்க முடியறதில்ல. இருந்தாலும் அதுக்கு ஒரு வழி சொல்லியிருக்காங்க. அவர்கள் உங்களுடன் இருப்பதை போலவே பாவனை செய்து கொள்ளுங்கள் சொல்றாங்க பெருமான். யார் இறந்தாலும், மனைவி, மக்கள், பிள்ளைகள் யாரா இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்கள் யாரு இறந்தாலும் அவர்கள் உங்களுடன் இருப்பதை போலவே பாவனை செய்து கொள்ளுங்கள். அப்போ உங்களுடைய மனம் நிம்மதியா இருக்கும். அதை அவங்கள இறந்துட்டதாக நம்ம நினைக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க ஐயா. அதை நம்ம கடைபிடிக்கணும். இருந்தாலும் வருத்தங்கள் அது ஒரு வாரம் 10 நாள் மாசக்கணக்கில் இருக்க தான் செய்யும். ஒரு வருட காலம் அதுக்கெல்லாம் அது இருக்கு அவங்களுடைய ஆன்மா பிறவி எடுக்கிறதுக்கு. அது வள்ளல் பெருமான் சொன்னாங்க இல்லையா, யார் யாருக்கு என்னென்ன மார்க்கு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரியான பிறவிகள் கிடைக்கும்னு ஐயா உரைநடை பகுதியில் சொல்லியிருக்காங்க. ஆக நம்ம இப்போ சுத்த சன்மார்க்கத்தில் நம்ம சார் வந்துட்டு இருக்காங்க, வந்ததுனால இல்லைன்னா இன்னைக்கு வேற மார்க்கத்தில் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இங்கே ஐயர் வச்சு பூஜை இதெல்லாம் செஞ்சுருப்பாங்க வீட்டில். இப்போ சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்துட்டதுனால அதெல்லாம் தவிர்த்துடுறாங்க. தவிர்த்துட்டு இன்னைக்கு இறந்தவங்களுக்கு அவர்களை நினைவு தினமாக அன்னதானம் செய்தாலே போதும்னு சொல்லிட்டாங்க. வேற எந்த சமய சடங்குகள் எதுவும் வேணான்ட்டாங்க. அதுதான் அவங்க ஆன்மா சாந்தி அடையும். அவங்களுக்கு பிறவி எடுத்துடுறாங்க. அவங்களுக்காக நீங்க திதி அமாவாசை அது இது அந்த இதெல்லாம் வேண்டாம். பிறவி எடுத்த உயிரோட இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு நீங்க ஏன் திதி இந்த அமாவாசை தர்ப்பணம்லாம் ஏன் செய்றீங்கன்னு கேட்குறாங்க. அது வேண்டாம். அந்த ஆன்மா உயிரோட இருக்கு, உடம்பு தான் அழியும், ஆன்மா உயிரோட இருக்கு. அதனால அதுக்கு எந்த சமய சடங்குகள் செய்ய வேணாம். அவங்க நம்மளை பெற்றவங்க, வளர்த்தவங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி கடன். அதுக்காக உயிரோட இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு அன்னதான விரயம் செய்யுங்கன்னு சொல்றாங்க. இதை வந்து சன்மார்க்க சார்ந்த எல்லாருமே கடைபிடிக்கணும். அது வந்து அதுதான் சொன்னது மாதிரியே இரக்கம், தயவு, அன்பு எல்லா நேரத்துலையுமே பாருங்களேன். ஐயா எங்க வந்தாலும் பாருங்க இரக்கத்தை கொண்டு வந்துருவாங்க. இன்னைக்கு பாருங்க, அவங்க இன்னைக்கு சாப்பாடு எல்லாருக்கும் போடுறாங்க அந்த அம்மாவோட ஆன்மாக்காக. அது எல்லாமே ஏறா நிலைமிசை ஏற்றியது எனக்கு ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி. இந்த ஏறா நிலைமிசை நான் எப்படி மேலே வந்தேன்னா தயவு, இரக்கம். அப்போ ஒவ்வொரு சடங்கு சம்பிரதாயம் எது வந்தாலும் பாருங்க, அவங்க சடங்கு கிடையாது. ஆனா அந்த நேரத்துல அவங்க ஐயா இரக்கத்தை வச்சிருப்பாங்க. நீங்க என்ன செஞ்சாலும் சரி, உங்க பிள்ளைங்க பிறந்த நாளா, எந்த இது அம்மாவோடைய ஏதாவது நினைவு எதா இருந்தாலும் அன்னதானம் செய்யணும். அந்த இரக்கத்தை தான் முன்னிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அது வந்து நம்மளை மேல்நிலைக்கு கொண்டு வரும் என்று சொல்லி எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வேண்டி இந்த நாளில் அம்மாவுடைய ஆன்மா சாந்தி அடைய அடியார் பிரார்த்தித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.